ராதாபுரம் சிதம்பராபுரம் இன்று ஆய்வு பணிக்கு வந்திருக்கிற இடம். ராதாபுரம் சிதம்பராபுரம் இது ஒரு வெர்ஜின் லேண்ட், அதாவது வெறும் காடு, பைப் லைனோ எதுவுமே கிடையாது. கீழே உள்ளது உள்ளபடியான ரிசல்ட் கிடைக்கும். இது முதல் ஸ்கேன் ஆரம்பிச்சிருக்கேன். 45 மீட்டர் லென்த்து, 40 மீட்டருக்கு ரிப்போர்ட் வரும். 225 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடக்குது. ஏறக்குறைய 700 அடி ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இவங்க எதுவும் போர்வெல் போடலை. இதில் ஒரு கிணறு மட்டும்தான் இருக்குது. அதனுடைய பாதிப்பு கூட இந்த ஸ்கேனுக்கு வராது. ஸோ இந்த மாதிரி இடத்துல ஆய்வு பணி செய்யறதுக்கு ரொம்ப விருப்பமான ஒன்று. ஏன்னா உள்ளது உள்ளபடியான ரிசல்ட் கிடைக்கும். வர்ற ரிசல்ட்டு நம்ம சந்தேகப்பட வேண்டிய தேவையே இல்லை. இது முதல் ஸ்கேன் முடிஞ்சது. 29,000 மீட்டருங்கிற டிஸ்டன்ஸில் 100 மீட்டர் ஆழத்துக்குள்ளே ஒரு பாறை முறிவு காணப்படுது. கொஞ்சம் சுமாரான முறிவு. ஆனால் அந்த ராதாபுரம் ஏரியாவில் இது இந்த மாதிரி இடத்தெல்லாம் நம்ம விட்டுற முடியாது. இது கண்டிப்பாக ஏதோ ஒரு கம்ப்ரஸர் ஓடக்கூடிய வாய்ப்பு இடம். 350 அடிக்குள்ளே ஒரு பாறை முறிஞ்சி பிரேக் ஆகுது, பிரேக் ஆகி தண்ணி வருது. வடக்கு நோக்கி இது ரெண்டாவது ஸ்கேன், 40 மீட்டருக்கான ரிப்போர்ட் வரும். முதல் ஸ்கேனில் 100 மீட்டர் ஆழத்தில் பாறை முறிஞ்சு தண்ணி வரக்கூடிய ஒரு அம்சம் உள்ள ஒரு பாயிண்ட் இருக்குது. அது அடையாளம் வச்சுருக்கோம். மொத்தம் 700 அடி 225 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. எந்த விதமான இடைஞ்சலும் இல்லாத தன் தரையான வெறும் காடு, உள்ளது உள்ளபடியான ரிப்போர்ட் வரும். இதில் ஒரு பெர்குலேஷன் பாண்டு போட்டிருக்காங்க. அங்கே தூரத்தில் ஒரு கிணறு இருக்குது. அதனுடைய பாதிப்பு வர வாய்ப்பு இல்லை. இது மூணாவது ஸ்கேனு வடக்கு நோக்கி 700, அதாவது 220 மீட்டர் ஆழத்து ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. 40 மீட்டருக்கான ரிப்போர்ட் கிடைக்கும். ரெண்டாவது ஸ்கேனில் ஒன்றும் அடையாளம் வரல. முதல் ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். ரெண்டாவது ஸ்கேனில் அடையாளம் இல்லை. இது மூணாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இந்த மூணாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வந்திருக்கு. 75 அடிக்குள்ளே ஒரு ஈரப்பதம். அடுத்து 150 மீட்டருக்குள்ளே ஒரு ரொம்ப சுமாரான ஒரு பிரேக். இதுவும் கம்ப்ரஸருக்கு தான் ஓடும்.
இது நாலாவது ஸ்கேனு வடக்கு நோக்கி இடத்தினுடைய மத்தியில் இருந்து இது நாலாவது ஸ்கேனு. மூணாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். ஒரு பனை மரத்துக்கு பக்கத்தில் வருது. 150 மீட்டருக்கு கீழே ஒரு சுமாரான பிரேக்கு காணப்படுது. மேலே 75 அடிக்குள்ளே லைட்டாக ஒரு ஈரம் வரும். கீழே ஒரு பிரேக்கு. மொத்தத்தில் 2 பிரேக் அதில் இருக்குது அந்த பாயிண்டில். ஆனால் ஆழமாக உள்ள பிரேக்கு ரொம்ப அவுட்ஸ்டாண்டிங்காக இருந்தோன்னா ஒரு 4-5 ஈல்டாக தான் வந்துடும். ரொம்ப ரொம்ப சுமாரான பிரேக் தான் காணப்படுது. உதயத்தூர், இங்கே அருகில் உள்ள உதயத்தூரில் அந்த மாதிரி 2 பிரேக்கு காணப்பட்டுச்சு. 100 அடிக்குள்ளே ஒரு பிரேக்கு, அதுக்கடுத்து 400 450 அடிக்குள்ளே ரெண்டாவது பிரேக். ரெண்டாவது பிரேக் போகும்போது போர் போட முடியல, உள்ள குளங்கள்லாம் வந்து நிறைய தண்ணி. திரும்ப அவங்க பைப்பு 400 450 ஆழம் வரைக்கும் பைப்பு இறக்கி தான் போர் போட்டிருக்காங்க. இது வடக்கு நோக்கி அஞ்சாவது ஸ்கேன். 40 மீட்டருக்கான ரிப்போர்ட் கிடைக்கும். 225 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துக்கிட்டு இருக்கு. நாலாவது ஸ்கேனில் அடையாளம் வைக்கல. இதுக்கு நேராக திருவம்பலாபுரம் ஊர், இங்கிட்டு பிடானேரி வந்துடும். பிடானேரியில் தான் ஒரு பெரிய கோரி நடந்துகிட்ருக்கு. இந்த ஸ்கேனில் இந்த இடம் அடையாளம் வந்திருக்கு. இது வந்து ரெண்டாவது சாய்ஸ். இது வரைக்கும் அடையாளம் பண்ணது ஒன்றாவது ஸ்கேனு, மூணாவது ஸ்கேனு, இந்த அஞ்சாவது ஸ்கேன். ஒன்றாவது ஸ்கேனு இது வரைக்கும் ஃபஸ்ட்டு சாய்ஸு, இந்த அஞ்சாவது ஸ்கேனு செகண்ட் சாய்ஸ், மூணாவது ஸ்கேனுங்கிறது தேர்ட் சாய்ஸ். இது வடகிழக்கு ஆறாவது ஸ்கேன், கடைசி ஸ்கேன். 6 ஏக்கர் இடம் தானே? இந்த 6 ஏக்கர் இடம் இந்த 6 ஸ்கேனோட முடியுது. தெற்கிருந்து வடக்கு நோக்கி. இப்போ டிரான்ஸ்மிட்டர் கருவி வடகிழக்கில் போயிட்டு இப்போ ஐந்தாவது ஸ்கேன்லேயும் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இதுலேயும் 70 75 அடியில் மேலே ஒரு கசிவு, கீழே ஒரு பிரேக்கு காணப்படுது 125 மீட்டர் ஆழத்துக்குள்ளே. இது வரைக்கும் 5 ஸ்கேன் முடிவில் 3 பாயிண்ட் அடையாளம் வச்சுருக்கோம். எப்படியும் ஒரு விவசாயத்துக்கு தேவையான தண்ணி எடுத்துடலாம். ஆனால் கம்ப்ரஸர் மினிமம் கம்ப்ரஸர் போடும் 3 பாயிண்ட்டும். ஏன்னா இந்த ஏரியாவில் மழை பொழிவு குறைவு, மிக கடினமான பாறை. இங்கே வந்து ஆழத்தில் பாறை முறிவு காணப்படுறது பெரிய விஷயம். ஒவ்வொரு போர்லேயும் குறைந்தபட்சம் ஒரு நாளைக்கு கோடையில் 10,000 லிட்டர் தண்ணி எடுக்கலாம். ஆக 3 போரில் 30,000 லிட்டர் தண்ணி கிடைக்கும்.
ஸோ இந்த இடத்தினுடைய தகுதி இந்த ஸ்கேனோட தெரிய வருது. இந்த இடத்தினுடைய வடகிழக்கு மூலையை கவர் பண்ணி பார்த்த ஆறாவது ஸ்கேன், இதில் பாயிண்ட்டு தான் அமையலை. ஸோ 6 ஸ்கேனில் 1வது ஸ்கேன், 3வது ஸ்கேன் மற்றும் 5வது ஸ்கேனில் பாயிண்ட் அடையாளம் இருக்குது. 3லேயும் போர்வெல் போடலாம், கம்ப்ரஸருக்கு ஓடும். இந்த இடத்தினுடைய தகுதி என்னென்னா, கோடை காலத்தில் 3 போரும் சேர்ந்து 30,000 லிட்டருங்கிற அளவில் இருக்குது. இந்த 1வது ஸ்கேன் இருக்கிற பெஸ்ட்டு 1வது ஸ்கேனு. அதுக்கு நேராக மேற்க ஒரே ஒரு ஸ்கேன் பண்ண போகிறோம். அது அந்த 1வது ஸ்கேன் ரிசல்ட்டோட பெஸ்ட்டாக இருக்கா இல்லையாங்கிறது தெரிய வரும். இது தென்மேற்கு மூலையிலேருந்து வடக்கு நோக்கி இது 7வது ஸ்கேனு, 40 மீட்டருக்கான ரிப்போர்ட்டு. 700 அடி ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இதற்கு நேராக முதல் ஸ்கேன் அங்கே தென் கிழக்கு மூலையில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அந்த சரம் இங்கே வருதான்னு உறுதி பண்ணுறதுக்காக இந்த ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இந்த ஆந்தி வேலே ஒரு போர்வெல் போட்டு ஃபீல்டு கிடக்கு. இது எப்படி ஒரு 300 அடி ஆழம் போர்வெல் போட்டிருப்பாங்க. இதில் ஒரு போர்வெல் போட்டு சும்மா கிடக்கு. ரெண்டுமே ஒரே கிழக்கு மேற்கு தான். இந்த ஏரியா ராதாபுரம், இந்த திருவம்பலாபுரம், சிதம்பராபுரங்கிற பகுதியில் மேற்கு கிழக்கு பாறை அமைப்பு நீரோட்டம் தான். மேற்கு கிழக்கு மிக மிக கடினமான பாறை. அதனால தான் இந்த இடத்த சுற்றி சுற்றி குவாரி நிறைய உண்டு. தண்ணி கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப அரிதான நிகழ்வு. கம்ப்ரஸருக்கு ஓடும், அவ்வளோதான். பார்த்து கொடுத்த இடங்கள்ல இந்த இங்கே உள்ள வீடு, இந்த சிதம்பராபுரம் ஊருக்குள்ளே அந்த வீட்டுக்கு தான் ஆய்வு பண்ணி செய்ய வந்தேன். 2 ஸ்கேன் பார்த்து ஒரு பாயிண்ட்டு நல்லா தண்ணி வந்துச்சு. சிதம்பராபுரம் நம்ம யூடியூப் வீடியோ, ஃபேஸ்புக் வீடியோவில் இருக்கும். மேக்சிமம் இவங்க ஏனோ தானோன்னு போட்டால் 100க்கு ஒரு 90 போருக்கு மேலே ஃபெயிலியர் ஆகும். கோயில்னு கட்டினா இவ்வளோ இடம் விட்டு நிறைய மரங்கள் வச்சு இப்படி சுத்தமாக இருந்தால் அது நிச்சயம் கோயில் தான், கடவுள் இருக்கும் இடம்தான். எந்த இடமா இருந்தாலும் சுத்தம், சுகாதாரம், மரங்கள் இருக்கணும், சுத்தமான காற்று இருக்கணும். கண்டிப்பாக அந்த இடம் கடவுள் இருக்கும் இடமாகத்தான் இருக்கும்.
இது முதல் ஸ்கேன் அடையாளம், ஒரு பாயிண்ட் இருக்குது. அதாவது 350 அடிக்குள்ளே ஒரு சுமாரான ஃப்ராக்சர். ரெண்டாவது ஸ்கேனில் அடையாளம் இல்லை. மூணாவது ஸ்கேனில் 75 அடி மற்றும் 400 அடிக்குள்ளே ஒரு பாயிண்ட் இருக்குது, ரெண்டு பாயிண்ட்டு. நாலாவது ஸ்கேன் அடையாளம் இல்லை. அஞ்சாவது ஸ்கேன்லேயும் 75 அடி மற்றும் கீழே ஆழத்தில் ஒரு ஃப்ராக்சர் இருக்குது. இது ஆறாவது ஸ்கேனு அடையாளம் இல்லை. ஏழாவது ஸ்கேனும் அடையாளம் இல்லை. மூணாவது ஸ்கேன் அடையாளம், அதாவது ரெண்டாவது பாயிண்ட்டு, அதுக்கடுத்து மூணாவது பாயிண்ட்டு, அதுக்கடுத்து ஒன்றாவது பாயிண்ட்டு. இதுதான் ஆர்டர் ஆஃப் ப்ரியாரிட்டி. மூணு, மூணாவது ஸ்கேன், ஐந்தாவது ஸ்கேன் மற்றும் ஒன்றாவது ஸ்கேன் போர்வெல் போடலாம். இதுதான் மூணாவது ஸ்கேன் அடையாளம். இது ரெண்டாவது ஸ்கேன் அடையாளம். இது ஒன்றாவது ஸ்கேன் அடையாளம். கம்ப்ரஸருக்கு ஓடும். தோராயமாக 30,000 லிட்டர், மூன்று போர்வெலும் சேர்த்து 30,000 லிட்டரு தோராயமாக.